அன்பிற்குரியவர்களுக்கு வணக்கம். நாம் ராகுவின் காரகத்துவத்தை பார்க்க இருக்கிறோம். ராகு தான் பிரம்மாண்டமான ஒரு கிரகம், எல்லாத்துக்கும் வழிகாட்டக்கூடிய பிரம்மாண்டமான கிரகம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அவரே எல்லாத்தையும் தீர்மானிக்கிறார் ஜாதகத்தில், அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இவருடைய காரகத்துவம் வந்து எதெடுத்தாலும் பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுவார். குலத்துக்கு விரோதமான போக்குகள் இருக்கும். அவர் எந்த குலத்தில் பிறந்தாலும் அந்த குலத்துக்கு எதிரான செயல்களை செய்வார். குடும்பத்தை விட்டு பிரிந்தே வாழ்வார். குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்வார். சட்டத்துக்கு புறம்பான காரியங்களை செய்வார். நிழல் உலக தாதாவா இருப்பார். நிழல் உலகம்னா அண்டர் கிரவுண்ட் ஒர்க்குகளில் மன்னன் இவர் தான். சரியா? போதைப் பொருட்கள் கடத்துதல், போதைப் பொருள் வித்தல், அதை அனுபவித்தல், சிறை செல்லுதல், கொடூரமான சித்திரவதைகள் செய்யக்கூடிய மனிதன், மத மதமாற்றம் மற்றும் மதம் மாற்று மதங்கள், அதாவது முஸ்லீம்னு சொல்றாங்க இவரை. அடுத்து வறுமை, தெரியாததை தெரிந்தது போல் காட்டிக்கொள்வார். பலமான நல்ல பலமான பயில்வான்கள்லாம் இவங்க தான். வெளிநாட்டு தொடர்புங்களுக்கு இருக்கும். கூட்டு மரணம், ஒரு மரணம் வண்டி வாகனம் குவியல் குவியலா உயிரெடுக்கிறதெல்லாம் இவர் தான். கூட்டு மரணம், ஓரினை சேர்க்கை, ஓரின சேர்க்கை, ஓரினத்தோடு உறவு கொள்ளுதல், தகாத உறவு கொள்ளுதல், இதெல்லாம் இந்த ராகுவின் ஆதிக்கத்தில் இருக்கு. பிரம்மாண்டம், எதை செய்தாலும் பிரம்மாண்டம் அப்படிங்களா? வேலையை செய்தாலும் சரி பெருசா இருக்கும். ஒரு வீடு பெருசா இருக்கு, நீளமா இருந்தா அது ராகு ஆதிக்கம். ஒரு பிளாட் நீளமா இருக்குன்னா அது ராகு ஆதிக்கம். எதெல்லாம் நீளமா இருக்கோ அதெல்லாம் ராகு. ஒரு பங்கன் பெருசா நடக்குன்னா அங்க ராகு கண்ட்ரோல் பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். இவருடைய உறவு முறைகள் தந்தை வழி பாட்டன் பாட்டின்னு சொல்லணும். அப்பாவுடைய அப்பா வழியில வரக்கூடிய பாட்டன் பாட்டி இவருடைய உறவு. உறுப்புகளை பொறுத்த குடல் பகுதி தான் இவர். வகுத்தில் இருக்கக்கூடிய குடல் இருக்கு இல்லைங்களா, இது ராகு ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியது. பாவக தொடர்பு ஆறாம் இடமும் எட்டாம் இடம் ராகு ஆதிக்கத்துக்கு வருது. இவருடைய நோய் குடல் நோய், குஷ்ட நோய், வலிப்பு நோய், புற்றுநோய், தோல் நோய், விஷச்சந்துக்கள் கடித்தல், சரி கடித்தல், அதனால் ஏற்படக்கூடிய அலர்ச்சி போன்ற நோய்கள், என்னவென்றே கண்டுபிடிக்க முடியாத நோய்கள், மருத்துவத்தாலே கண்டுபிடிக்க முடியாத மிக பிரம்மாண்டமான தாக்குதலை ஏற்படுத்தக்கூடியவர். இவருடைய தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா ரசாயன பொருட்கள், கெமிக்கல் லேபரட்டரி, பாம்பு பண்ணை, பாம்பாட்டி, வெளிநாட்டு வர்த்தகம், போதைப் பொருள் வித்தல், விஷ மருந்துகள் விற்பது, வெடிமருந்து தயாரித்தல், சிறைச்சாலையில் பணியாற்றுதல், கள்ளக்கடத்தல் செய்தல், திருட்டு தொழில், மாந்திரீகம் செய்தல், விபச்சாரம் செய்தல், ஏமாற்றி பிழைத்தல், சட்ட விரோதமான தொழில்கள், இது அனைத்துமே இவர் கண்ட்ரோல் தான் இருக்கு. சரியா? இவருடைய காரகம் என்பது இவரை ஞானக்காரகன் சொல்றாங்க ஜோதிடத்துல. ஞானக்காரகன் யாருக்கு குருவுக்கு கூட கொடுக்கல பாருங்க, இவர் தான் ஞானக்காரகன். அது மாத்திரமில்ல, போகத்துக்கும் இவர் தான் காரகன்.
உலக இன்பத்தை முழுவதும் எனக்கே சொந்தம் சொல்லி எல்லா கோணத்திலும் இவர்கிட்ட எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தை இவரே தீர்மானிக்கிறார். எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டை இவர் சொந்த வீடாக்கிக்கிறார். இயல்பிலே சொந்த வீடு இல்லைன்னு சொல்றாங்க. இல்லைன்னு சொன்னாலும் கூட இவர் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டை தன்னுடைய கண்ட்ரோலுக்கு எடுத்து அந்த வீட்டின் காரகத்துவத்தையும் அந்த வீட்டின் அதிபதியின் காரகத்துவத்தையும் அங்கே இருக்கக்கூடிய கிரகத்தின் காரகத்துவத்தையும் இவரே தீர்மானிப்பார். இவர்கள் தான் இருக்கு, இவரை மீறி அங்கே எதுவும் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு தத்ரூபமாக அந்த செயல்பாட்டை முடித்து விடுவார். பிரம்மாண்டமான ஒரு கிரகம்னா இவர் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சரியா? நன்றி, வணக்கம். நம்ம அடுத்து முக்கியமான கிரகமாக கேதுவை பார்க்க இருக்கிறோம்.